ஆயிட்டு. கோமாக்கு போயிடுவாரா? எனக்கு ரொம்ப படம் மறந்துருச்சுப்பா. ஐயோ, அப்ப கணேஷ் எப்படி சொல்றது? கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாரா? ஆமால்ல. மலையிலிருந்து விழுந்து போயிடுவாரு. Three idiots. எதுக்கு என்ன டைம் அவுட் கொடுக்குற? யார் உங்களை டைம் அவுட் கொடுக்கறது? ஏய், உன்னோட காசு யாரா நீ முதல்ல சொல்றா. நீ யாரு? உன் காசு எப்ப வாங்கின? நீ யாரு? என்ன எப்படி தெரியும் உனக்கு? செருப்பு பிஞ்சிரும் உனக்கு சொல்லிட்டா. எல்லா லைஃப்க்கும் வந்து காசு காசுன்ற. முதல்ல யாரு நீ? உன்கிட்ட எப்ப காசு வாங்கின? என் பேர் சொல்லு, என் ஊர் அட்ரஸ் சொல்லு. உன்கிட்ட காசு வாங்கினல, எங்க வந்து காசு கொடுத்த சொல்லு. எதுல கொடுத்த காசு? யாரு நீ முதல்ல? எப்ப காசு வாங்கின உன்கிட்ட சொல்லுன்ற நானு. எதுக்கு சம்மந்தமே இல்லாம எல்லா லைஃப்க்கும் வந்து காசை கொடுன்ற? என்னை பத்தி என்ன தெரியும் உனக்கு? எவ்வளவு ஒரு ரூபா கூட உன்கிட்ட வாங்கினதில்ல. நீ யாருன்னு தெரியாது, மூஞ்ச பார்த்ததில்ல. ஜிபே பண்ணியா? சரி, ஜிபே பண்ணல, என் நம்பர் சொல்றா. நம்பர் சொல்றா, நீ லைவ்ல சொல்றா என் நம்பரை. ஜிபே பண்ணலடா நீ. ஆ, ஒரு ஒருத்தனுக்கு தானே பிறந்த நீ, உங்க அம்மா ஒருத்தனுக்கு தானே பெத்தா. என் நம்பர் சொல்லு, ஜிபே நம்பர் சொல்றா. அனுப்பு நல்லா சொல்லு. புறம்போக்கு நாயே, அசிங்கமா கேட்பேன் லைவ்ல. யாருக்கு ஜிபே பண்ணிட்டு யாரடா வந்து கேக்குற? நம்பர் சொல்றா. ஜிபே பண்ண நம்பர் இப்ப சொல்லு. ஏய் தூ பொறுக்கி நாயே, நம்பர் சொல்லு. போறம்போக்கு பேசுறதுக்கு முதல்ல பதில் சொல்லு, அப்புறமா திட்டு. என் நம்பரை சொல்லு. எப்ப வந்தாலும் காசை குடுறி காசை குடுறின்றான். இடியட். எதுக்கு டைம் அவுட் பண்ணீங்க? அவன் நம்பர் சொல்லிட்டான் கணேஷ். ஏன் டைம் அவுட் பண்ணீங்க அவனை? இல்ல ரிப்போர்ட் கொடுங்களேன் அவனை. ரிப்போர்ட் கொடுத்து விடுங்க அந்த ஐடியை. அசிங்கமா கேட்டா கேட்கட்டும் அவன்.
பிரச்சனை இருக்கா? இல்ல, அவன் நம்பர் சொல்லட்டும், இருங்க. வரண்டா பட்டு. எப்ப பார்த்தாலும் எல்லா லைவுக்கும் வந்து என் காசை குடு, என் காசை குடு. யாருன்னே தெரியாது. இவளை நம்பாதீங்க, காசை வாங்கிட்டு ஏமாத்திட்டேன்னா எவ்வளவு திமிர் இருக்கும் அவனுக்கு. நம்பரை சொல்லுன்றான், அதுக்குதான் போறம்போக்கு. யாருன்னே தெரியல. அவன் யாருன்னு தெரிஞ்சா நான் ஏன் அவனை லைவ்ல கேட்டுன்னு இருக்கேன்? இனிய காலை வணக்கம் முருகன் அண்ணா, வாங்க. ரிப்போர்ட் கொடுத்தா என்ன ஆகும்? அவன் யூடியூபை யூஸ் பண்ண எந்த ஐடிக்கும் போவாத மாதிரி பிளாக் பண்ணுவாங்க. வேற என்ன ஆகும்? பத்து நாள் கழிச்சு உன்னை பாக்குறேன். ஆமா, நான் லைவ் போடல, மூணு நாள் போடல மணிகண்டன். இந்த வரேன் பட்டு. சரி, பாப்பா எந்திரிச்சிட்டா. அவனை பேச விட்டுருக்கணும், டைம் அவுட் கொடுத்துருக்க கூடாது கணேஷ். அவன் என்னதான் பேசுறான் பாக்கணும். நம்பர் சொல் சொல்ல விடலாம்ல அவனை. என்னதான் சொல்றான்னு பாப்போமே. என்ன நம்பர் சொல்றான்னு பாப்போம். அசிங்கமா பேசினா பேசிட்டு போறான். அடுத்த வாட்டி வந்தா டைம் அவுட் பண்ணாதீங்க. நம்பர் அவன் சொல்லட்டும், என்ன நம்பர் சொல்றான்னு பாப்போம். அது எவனோ தெரிலண்ணா, சும்மா எல்லா லைஃப்க்கும் வந்து டென்ஷன் பண்றான் அந்த நாய். காசு கொடுத்தாராம் இவரு, நான் வாங்கினேன்னா ஜிபே பண்ணாராம். அதுக்கு தான் ஜிபே நம்பரை சொல்றான்ற. போறம்போக்கு நாய். ஓகே பாய் எல்லாருக்கும் பாய். பாப்பா எந்திரிச்சிட்டா. இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து கேட்கலாம். அவன் யாருன்னு தெரியலங்க, யாருன்னு தெரிஞ்ச. சரி ஓகே பாய். நாலு மணி.